ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பீச்சுக்கு தான் வந்திருக்கோம் மீன் வாங்குறதுக்கு. பாருங்க, ஏலங்கூர் இடத்துல எவ்வளவு கூட்டம்னு பாருங்க.
அது வேணா ஐநூறு ரூபாய்.
வாங்க போலாம் வீடியோக்குள்ள.
தனி நண்டு, தனி நண்டு. இது வன்ம காணே வன்மனே.
லட்சுமி.
இல்ல வா, மொத்தமா தூக்குங்க.
அடியில வச்சுனானே.
ஏ வையப்பா, இப்போ வையப்பா, ஏ இப்போ வை. நான் ஒண்ணு ஐம்பது போட்டு போட்டு. வேண்டாம், நான் தானே போட்டு.
லட்சுமணன் அது.
ஏமா தண்ணி நண்டு தண்ணியா தான் இருக்கும் கேளுங்க. நூறு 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 குழம்பு நண்டு நூறு, குழம்புக்கு தண்ணி நண்டு நூறு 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 பத்து நூத்தி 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 பத்து.
ரெண்டு கிலோ இருக்கும். இது கரிமீனா, கேரளாவில் உள்ளது. நூறுபா, நூறு. முரல் எவ்வளோண்ணா கிலோ? நூத்தி எண்பது. முரலும் நூத்தி எண்பது ரூபாய்க்கு கொடுக்காங்க ஒரு கிலோ. ஆஹ் முரல், கட்டை முரல் எடுத்து எடுத்துட்டு போறாங்கன்னு லாரி உள்ளே வந்துருது. நிறுத்து நிறுத்து கொண்டு போடுறாங்க. நெத்திலி, நெத்திலி வந்திருக்கு. போட்ல நெத்திலி வந்திருக்கு இன்னைக்கு.
கணக்கா இருக்கும்.
இது வெளியூர் கொண்டு போறாங்க அப்படியே.
இல்ல வண்டி கணக்கா இருக்குண்ணா.
உம் நான் இன்னைக்கு பீச்சுக்கு தான் மீன் வாங்க வந்திருக்கேன். போட்லயே மீன் வாங்க போறேன் பாருங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், மலிவாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு குழம்புலாம் வச்சா அருமையா இருக்கும். வாங்க நம்ம போய் எப்படி வாங்கிட்டு வரேன்னு பார்க்கலாம். பாருங்க, இந்த போட்ல ஆட்கள் வாங்குறாங்க பாருங்க. நெத்திலி மீன் தானே? ஒரு நூறு ரூபாய்க்கு மீன் கொடுங்கண்ணே.
நூறு ரூபாய்க்கு என்ன நெத்திலியா?
ஆமா,
நூறு ரூபாய்க்கு நெத்திலியா? அவன் ஏற்கனவே மதிப்பு வச்சிருக்கா கொலை வச்சிருக்கான்.
மீன் பாருங்க எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாத்தீங்களா? நல்லா நிறைய இருக்கு. மீன் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கும், குழம்பு வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அருமையா இருக்கும். இங்க நம்ம தான் பை கொண்டு வரணும். பை கொண்டு வரணும், பை இல்லைன்னா கஷ்டம்தான். இந்த பாருங்க போடுறாங்க பாருங்க மீன். இன்னும் கொஞ்சம் போடுங்கண்ணே, கொஞ்சம் நிறைய மீன். மீன் மீன் பாருங்க எவ்வளவு இருக்கு பாருங்க, பையெல்லாம் நிறைய இருக்கு. இது வந்து கேரள கறி மீன்ங்க. இதுக்கு பேர் என்னன்னு கேட்டேன், கறி மீன்னே சொல்றாங்க. இது கேரளாவில் ரொம்ப ஃபேமஸ் இந்த மீன். சாப்பிட நல்லா இருக்கும் அப்படிம்பாங்க. பாருங்க, இந்த கறி மீனெல்லாம் அங்க கேரளா பக்கம்லாம் ஹோட்டல்ல வாழை இலை இலையில வச்சு மீன் பொரிச்சதுன்னு வச்சு கொடுப்பாங்களாம். சூப்பரா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இன்னைக்கு நானும் அதே மாதிரி செஞ்சு சாப்பிட போறேன். வீட்டுல வாழை இலை இருக்கு. அப்புறம் இந்த பாருங்க நெத்திலி மீன்.
நெத்திலி மீன் இது போட்டில் தான் வாங்கினேன். பார்த்தீங்களா, கொஞ்சம் பொடி நெத்திலி தான், ஆனால் நல்லாயிருக்கும். போன தடவை கூட நான் சால மீன் வாங்கிட்டு வந்து கொஞ்சம் அப்படியே மேலே மொட்டை மாட்டில் காய போட்டு நல்லா கருவாடை ஆயிடுச்சு. அதேமாரி இதையும் நம்ம கருவாடு மாதிரி கூட போட்டுக்கலாம். கொஞ்சம் குழம்பு வச்சுட்டு மீதியை பொரிக்கவும் செய்யலாம். சூப்பராக இருக்கும் சாப்பிட. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு ஒன்றரை கிலோ அளவுக்கு இருந்தது இந்த நெத்திலி மீன். இது வந்து நூறுரூபான்னு வாங்கிட்டு வந்தேன். இந்த சில இந்த கறி மீன் வந்து ஒரு ஒன்னே கால் கிலோ இருந்தது. இது ஏலத்தில் நூறுரூபான்னு எடுத்தேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மீன் விலை கம்மியாக அதிகமானு கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye.